Hi friends, welcome to Sukanya new official channel. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்புக்கு பொட்டு வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா மண்பானை கருவாட்டு குழம்பு. அதுக்கு தேவையான காய்கறிகளாக எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சட்டி எடுத்து ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம் மண் மனம் மாறாத நம்மளோட சேனலுக்குள்ளே போகலாம். சாதம் செய்கிறதுக்கு பானையில் தண்ணி வச்சுக்கலாம். ஒரு சட்டி வச்சுக்கலாம் குழம்பு வைக்கிறதுக்கு. சட்டி காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாம்.
ஆன் பண்ணுறான்.
கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது பொன்னிறமாக வறந்ததுக்கப்புறமா பூண்டு தட்டி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு தக்காளி போட்டுக்கலாம். அரிசி கழுவி சேர்த்துக்கலாம். காய்கறிகளை சேர்த்துக்கலாம். காய்கறியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை பழத்துடைய அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு புளிப்பாக இருந்தால் செம்மையாக இருக்கும். புளிப்பு கார சுவையோடு இருந்தால். காய் நல்லா வதங்கிட்டு வதங்கிட்டுருக்கு. நல்லா வெந்துட்டுருக்கு காய். புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைத்த மிளகாய்த்தூளை மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும்.
சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். கருவாடை அலசி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம சாதமும் வெந்துருச்சு, வடிச்சுக்கலாம். நம்ம ஆம்லேட் ஒன்று போட்டுக்கலாம். ஓட்டாம்பறை கருவாடு செய்ய போகிறோம், சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஆம்லேட் ஒன்று போட்டுக்கலாம். நம்மளோட தோசைக்கல்ல எப்படி வருதுன்னு பார்க்கலாம். மண்பானை தோசைக்கல் சூப்பராக வந்திருக்கு. திருப்பி போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடலாம். ஆம்லேட் எடுத்துக்கலாம். சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு நான் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மண்பானையில் செஞ்சால் அதனுடைய மனமே வேறு லெவலில் இருக்குது. சாப்பாடே அவ்வளோ வாசனையாக இருக்குது. நம்மளுடைய மண்பானை கருவாட்டு குழம்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஓட்டாம்பாறை கருவாடு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன கருவாடு தேவையோ அந்த கருவாடை நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வாசனையே சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வாசனையே செம்மையாக இருக்குது.
செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.